இது சிலுவை அடையாளம் போடும்போது கூட ஒரு பெரிய இறையியல் இருக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு மேலேருந்து இந்த கோடு போடுறது ரொம்ப ஈஸி. மேலேருந்து க்ளீனாக அழகாக என்ன செய்வாங்க, கீழே போட்டுருவாங்க. அடுத்த சில பிள்ளைகளுக்கு கஷ்டம், லெஃப்ட் டு ரைட்டா ரைட் டு லெஃப்டா, அதான் பெரிய கஷ்டம் சில நேரங்களில். இது கிடைமட்ட கோடு தான். இங்கேருந்து இங்கே போடணுமா, இங்கேருந்து இங்கே போடணுமா, நிறைய பேர் குழப்பம். எங்கேருந்து எங்கே போடணும், எப்படி போடணுமா, எப்படி போடணுமா? அட்ஜஸ்ட் சிலுவை இடம் இருந்து வலதுக்கு போடணும். இப்படி போட்டாலும் சிலுவை தான், இப்படி போட்டாலும் சிலுவை அடையாளம் வருமா வராதா? வரும். அப்போ எதுக்காக இப்படி போட சொல்கிறாங்க? அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? மோட்சத்திலிருந்து மண்ணுக்கு வர்றார், நெத்தியிலிருந்து வயிற்றுக்கு வர்றார். வயிறு என்பது எதை குறிக்கும்? இந்த உலகத்தை குறிக்கும். அப்போ ஆண்டவர் இறந்து எங்கே போகிறாரு? இறந்த பிறகு ஆண்டவர் எங்கே போனார்? கல்ற தோட்டத்துக்கு போனாராம். தம்பி கண்டுபிடிச்சிட்டான் பாருங்கப்பா. விசுவாச பிரமாணத்தில் கூட நீங்கள் பாடுவீங்க, நம்ம ஆண்டவர் இயேசு இறந்து பாதாளங்களில் இறங்கி. அப்போ இறந்த பிறகு ஆண்டவர் எங்கே போறாரு? பாதாளம். இடதுபுறம் என்பது பாதாளத்தை குறிப்பது. அப்போ அங்கிருந்து ஆண்டவர் எங்கே வர்றாரு? தந்தையின் வலதுபுறத்தில் அவர் வீற்றிருக்கிறார். இது வெறுமனே அடையாளம் மட்டுமல்ல, இது சிலுவை அடையாளம் என்பது ஒரு தத்துவத்தை, ஒரு இறையியலை சொல்லக்கூடிய, ஒரு விசுவாச சத்தியத்தை சொல்லக்கூடியது.